என் அன்பான பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் எதிர்கொண்ட சோதனைகளில் உன்னை துன்பப்படுத்திய சக்திகளை நான் அறிவேன். நீ எதிர்நோக்கிய ஒவ்வொரு தடையும் ஒவ்வொரு தீமையும் உன்னை தளரச் செய்ய முயன்றது. ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், இனி உன் வாழ்க்கையில் தீமை முறியடிக்கப்படுகிறது, ஆசீர்வாதம் வெளிப்படுகிறது. நீ சுமையாக உணர்ந்த காரியங்கள், நீ மனம் உடைந்த சூழ்நிலைகள், நீ போராடிய இரவுகள், அவை எல்லாம் முடிவடைந்துவிட்டன. இனி உன் வாழ்க்கையில் நன்மையின் வெளிச்சம் உதயமாகிறது. நீ பல முறை கேட்டாய், ஏன் எனக்கு மட்டுமே இப்படி சோதனைகள்? ஆனால் நான் சொல்கிறேன், என் பிள்ளையே, அந்த தீமை உன்னை அழிக்க அல்ல, உன்னை ஆசீர்வதிக்க நான் திட்டமிட்ட ஒரு வழிதான். நீ துன்பப்பட்ட இடத்திலேயே ஆசீர்வாதம் மலரும். நீ தாழ்த்தப்பட்ட இடத்திலேயே உயர்வு வெளிப்படும். நீ இருளில் நடந்த இடத்திலேயே வெளிச்சம் ஒளிரும். நான் உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக உன்னை தடுக்க முயன்ற சக்திகளை முறியடிக்கிறேன். அந்தச் சங்கிலிகள் உடைகின்றன. அந்த இருள் விலகுகிறது. அந்த வலி முடிகிறது. என் பிள்ளையே, நீ சில நேரங்களில் என்னைச் சுற்றி எல்லாம் தீமையாகத்தான் நடக்கிறது என்று உணர்ந்தாய். நீ முயன்ற போதெல்லாம் ஏதோ ஒரு தடையாக நின்றது. ஆனால் இப்போது நான் சொல்கிறேன், அந்த தடைகள் இனி உன்னை தடுக்க முடியாது. அந்த தீமை இனி உன்னை தொட முடியாது. நான் உன் வாழ்வில் வல்லமையான ஆசீர்வாதத்தை வெளிப்படுத்துகிறேன். அது உன் வாழ்க்கையின் திசையை மாற்றும் ஆசீர்வாதம். அது உன் எதிரிகளை மானப்படுத்தும் ஆசீர்வாதம். அது உன் இதயத்தில் நிம்மதியை ஊற்றும் ஆசீர்வாதம். நீ கண்ணீரோடு பிரார்த்தித்த அந்த இரவு வீணாகவில்லை. அந்த ஜெபம் வானத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த கண்ணீர் இன்று ஆசீர்வாதத்தின் விதையாக மாறுகிறது. நீ உன் வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்களைப் பற்றி புரியவில்லை. ஆனால் உனக்குத் தெரியுமா? அந்த ஒவ்வொரு சோதனையும் உன் வலிமையை வெளிப்படுத்தும் வழிதான். அந்த சோதனைகள் இன்று சாட்சிகளாக மாறப்போகின்றன. நீ மௌனமாக தாங்கிய வலிகளை நான் பார்த்தேன். நீ நம்பிக்கையோடு காத்திருந்த நாட்களை நான் எண்ணினேன். இப்போது அந்த காத்திருப்பின் முடிவு ஆசீர்வாதத்தின் கொண்ட தீமைகள் இனி உன் வாழ்க்கையைத் தொட முடியாது. ஏனெனில் நான் உன்னை என் கிருபையால் மூடிவிட்டேன். அந்த கிருபை உன் சுற்றிலும் ஒரு மதிலாக நிற்கிறது. அந்த மதிலை எவரும் உடைக்க முடியாது. நீ பயப்படாதே. அந்த தீமை உன் மீது தாக்க முயன்றாலும் அது வெற்றி பெறாது. அந்த தீய வார்த்தைகள் உன்னை பாதிக்காது. அந்த சூழ்நிலைகள் உன்னை தாழ்த்தாது.
ஏனெனில் நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். நான் உன் வாழ்வியல் போர்களில் உனக்காகப் போராடுகிறேன். ஏனெனில் நான் உன் எதிரிகளை மௌனப்படுத்துகிறேன். அவர்கள் உன்னை நோக்கி உருவாக்கிய வஞ்சனைகள் எல்லாம் திரும்பிச் செல்கின்றன. நான் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தீய கட்டுகளையும் முறியடிக்கிறேன். அந்தக் கட்டுகள் உன்னை தடுக்க முடியாது. அந்தக் கட்டுகள் இனி உன் வழியில் இல்லை. அந்தக் கட்டுகள் இன்று உடைந்து விழுகின்றன. நீ நினைத்தாய், என் வாழ்க்கையில் என்னால் வெற்றி பெற முடியாது. ஆனால் நான் சொல்கிறேன், இனி நீ வெற்றியின் மனிதன். இனி நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் வனாக இருப்பாய். நீ அனுபவித்த தீமை இனி உன் நினைவாகவே இருக்கும். ஆனால் அதன் விளைவு ஆசீர்வாதமாக மாறும். நான் அந்த தீமையையும் நன்மையாக்குகிறேன். அந்த வலியையும் வெற்றியாக மாற்றுகிறேன். நீ உன் இதயத்தில் சொல்லப் போகிறாய், இது நான் நினைத்ததல்ல, இது தேவனுடைய கிருபைதான். நீ இழந்த அமைதியை மீண்டும் பெறுவாய். நீ இழந்த நிம்மதியை மீண்டும் அனுபவிப்பாய். நீ இழந்த நம்பிக்கையை மீண்டும் எழுப்புவாய். நான் உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தின் ஒளியை ஏற்றியிருக்கிறேன். அந்த ஒளி இருளை முறித்துவிடும். அந்த ஒளி தீமையை தகர்த்துவிடும். அந்த ஒளி உன் வாழ்க்கையை மாற்றிவிடும். இனி உன் வாழ்க்கையில் தீமை அல்ல, கிருபை ஓடும். இனி உன் வீட்டில் சாபம் அல்ல, ஆசீர்வாதம் மலரும். இனி உன் இதயத்தில் பயம் அல்ல, நம்பிக்கை நிறையும். முதல் நான் உன் வாழ்க்கையின் கதையை புதிதாக எழுதுகிறேன். அந்தக் கதை உன் எதிரிகளுக்கு பதிலாக மாறும். அந்தக் கதை உன் குடும்பத்துக்கு சாட்சியாக இருக்கும். தீமை முறியடிக்கப்பட்டது. ஆசீர்வாதம் வெளிப்படுகிறது. இது உன் கிருபையின் நேரம். இது உன் வெற்றியின் பருவம். நான் உன் மீது வல்லமையான ஆசீர்வாதத்தை பொழிகிறேன். அது உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் வெளிப்படும். அந்த ஆசீர்வாதம் உன் பெயரை உயர்த்தும். அந்த ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையை மாற்றும். நீ இனி தோல்வியால் அல்ல, வெற்றியால் பேசப்படுவாய். நீ இனி இருளால் அல்ல, ஒளியால் அடையாளம் காணப்படுவாய். நான் உன் வாழ்க்கையின் இரண்டு நொடிகளை அறிந்திருக்கிறேன். நீ உன் இதயத்தில் தாங்கிய வலியும் மனத்தில் பிணைந்த பயங்களும் எனக்குத் தெரியும். நீ பலமுறை சொன்னாய், என்னால் இதிலிருந்து வெளியே வர முடியாது. ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த இருள் முடிந்துவிட்டது. அந்த தீமை முறியடிக்கப்பட்டது. இனி ஆசீர்வாதம் வெளிப்படும். நீ நம்பாத அளவிற்கு சில விஷயங்கள் நடந்தன.
உன்னை நம்பியவர்கள் உன்னை விட்டு விலகினர். நீ சரியான வழியில் நடந்தாலும் தீமை உன்னைச் சுற்றியது. அந்த வலியின் நடுவில் நீ அமைதியாக இருந்தாய். ஏனெனில் உன் நம்பிக்கை என்னில் இருந்தது. அந்த நம்பிக்கையைத்தான் இன்று நான் கௌரவிக்கிறேன். நீ உன் கண்ணீரால் விதைத்த நம்பிக்கை இன்று கனியாக மாறுகிறது. அந்தக் கனி ஆசீர்வாதமாக வெளிப்படும். நீ பார்த்த தீமைகள் உன்னை அழிக்க முடியாது, என் பிள்ளையே. ஏனெனில் நான் உன்னை என் கைகளில் பாதுகாத்திருக்கிறேன். அந்தக் கைகள் வல்லமையுடையவை. அந்தக் கைகள் உன்னை தாங்கும், உன்னை மீட்டுக் கொள்கும். நீ உன் வாழ்க்கையில் எதிரிகள் எழுந்ததை பார்த்தாய். அவர்கள் உன்னை இழிவாக பேசியதை அனுபவித்தாய். ஆனால் நான் அமைதியாக இருந்தேன். ஏனெனில் நான் உனக்காக ஒரு பெரிய நாள் வைத்திருந்தேன். அந்த நாள் இப்போது வந்துவிட்டது. அந்த தீமை முடிவடைகிறது. அந்த எதிரிகள் மௌனப்படுத்தப்படுகிறார்கள். அந்த ஆசீர்வாதம் வெளிப்படுகிறது. நீ உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் பின்தங்கியதாக உணர்ந்தாய். ஆனால் இப்போது நான் உன்னை முன்னே வைக்கிறேன். நீ தோல்வியடைந்த இடத்திலேயே வெற்றியின் சத்தம் ஒலிக்கும். நீ தாழ்த்தப்பட்ட இடத்திலேயே மகிமையின் ஒளி வெளிப்படும். என் பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தீய உறவையும், ஒவ்வொரு சாபத்தையும், ஒவ்வொரு தடையையும் முறியடிக்கிறேன். அந்த தீமை உன் தலைமுறைகளையும் பாதிக்க முயன்றது. ஆனால் இன்று அந்த சங்கிலிகள் உடைகின்றன. அந்த உடைதல் ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அது வானத்தின் வல்லமையால் நடக்கிறது. அது தேவ கிருபையின் அதிசயமாக வெளிப்படுகிறது. மௌனமாக தாங்கிய கண்ணீரை நான் மதித்திருக்கிறேன். அந்த கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் இன்று ஆசீர்வாதமாக மாறுகிறது. நீ அனுபவித்த தோல்விகள் அனைத்தும் இப்போது வெற்றியின் அடித்தளமாக மாறுகின்றன. நான் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய பருவம் ஆரம்பிக்கிறேன். அது ஆசீர்வாதம் பொங்கும் பருவம். அது கிருபை வெளிப்படும் பருவம். அது தீமை முறியடிக்கப்படும் பருவம். நீ உன் இதயத்தில் சொல்லப் போகிறாய், எனக்கெதிராக எழுந்தவர்கள் எங்கும் இல்லை. ஏனெனில் நான் உன் எதிரிகளைக் கலைத்திருக்கிறேன். அவர்கள் நினைத்த தீமை அவர்களுக்கே திரும்பிவிட்டது. நீ துன்பப்பட்ட இடத்தில் இனி மகிழ்ச்சியுடன் நிற்பாய். நீ மௌனமாக இருந்த இடத்தில் இனி சாட்சியுடன் பேசுவாய். நீ தாழ்த்தப்பட்ட இடத்தில் இனி ஆசீர்வதிக்கப்பட்டவனாக உயர்வாய். என் பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையில் தீமை ஒழிந்துவிட்டதை உனக்கு வெளிப்படுத்தப் போகிறேன். அந்த வெளிப்பாடு ஒரு அதிசயம் போல இருக்கும். அது திடீரென்று நடக்கும். அது உன் இதயத்தை வியப்பால் நிரப்பும்.
நீ உன் வாழ்க்கையில் அனுபவிக்கப் போகும் ஆசீர்வாதம் மனிதன் கணக்கிட முடியாதது. அது வானத்தால் அளிக்கப்படுகிறது. அது உன் உழைப்பின் பலனாக அல்ல. அது என் கிருபையின் வெளிப்பாடாகும். நான் உன் வாழ்க்கையில் புதிய கதவுகளைத் திறக்கிறேன். அந்த கதவுகள் ஆசீர்வாதத்தின் கதவுகள். அந்த கதவுகள் உன் முன்னே திறக்கப்படும். அந்த கதவுகளில் தீமை நுழைய முடியாது. நீ இனி இருளில் நடக்க மாட்டாய். நான் உனக்கு வெளிச்சமாக இருப்பேன். நீ இனி பயப்பட மாட்டாய். நான் உனக்காகப் போராடுவேன். என் பிள்ளையே, உன்னை துன்பப்படுத்திய தீமைகள் அனைத்தும் முடிந்துவிட்டன. அந்தச் சங்கிலிகள் முறிந்துவிட்டன. அந்த வலி குணமடைந்துவிட்டது. இப்போது உன் இதயத்தில் அமைதி நிறைந்திருக்கிறது. இது உன் ஆசீர்வாதத்தின் வெளிப்பாட்டு நேரம். இது உன் சாட்சியின் பருவம். இது உன் வெற்றியின் நிமிடம். நீ இனி அழவே மாட்டாய். நீ நன்றி சொல்லுவாய். நீ இனி துன்பப்பட மாட்டாய். நீ மகிழ்ச்சியுடன் நிற்பாய். நீ இனி இருளில் இல்லை என்பதை உன் கண்களால் காண்பாய். தீமை முடிவடைந்தது. ஆசீர்வாதம் வெளிப்படுகிறது. இது உன் கிருபையின் நேரம். நம்பு என் பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் செய்கிறேன். அந்த மாற்றம் வல்லமையுடன் வெளிப்படும். அது உன் வாழ்நாள் முழுவதும் நிலைத்திரு. அன்பான பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் எதிர்கொண்ட தீமைகள், சோதனைகள், வஞ்சனைகள் ஆல் ஆர் முடிவடைந்துவிட்டன. நீ இனி அச்சத்தில் அல்ல, ஆசீர்வாதத்தில் நடக்கிறாய். நீ பல நாட்களாக உன்னை பிடித்துக் கொண்டிருந்த சங்கிலிகளை இப்போது நான் முறியடித்திருக்கிறேன். அந்தச் சங்கிலிகள் உன் குடும்பத்தையும் உன் மனதையும் உன் பொருளாதாரத்தையும் தடுத்து வந்தன. ஆனால் இன்று நான் பேசுகிறேன். இனி தீமைக்கு இடமில்லை. இனி ஆசீர்வாதம் வெளிப்படும். நீ அனுபவித்த வலி, நீ தாங்கிய கண்ணீர், நீ கூறிய ஜெபம் அனைத்தும் வானத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்தக் கண்ணீரை நான் வானத்தின் பொன்னாக மாற்றுகிறேன். அந்தக் கண்ணீரே இன்று உன் ஆசீர்வாதத்தின் காரணமாக மாறுகிறது. நீ உன் வாழ்க்கையில் எதிர்கொண்ட தீமைகள் அவைகள் உன்னை அழிக்க அல்ல, உன்னை வலிமைப்படுத்த வந்தவை. அந்த வலிமை இப்போது உன் ஆன்மாவை நிலைநிறுத்துகிறது. அந்த வலிமை உன் எதிர்காலத்தை கட்டுகிறது. என் பிள்ளையே, நீ நினைத்தாய் என் எதிரிகள் வென்றுவிட்டார்கள்.
ஆனால் நான் சொல்கிறேன், அவர்கள் தோல்வியடைந்தார்கள். ஏனெனில் நான் உன் பக்கம் நிற்கிறேன். நீ மௌனமாக இருந்தாலும் நான் உனக்காகப் போராடினேன். நீ சொல்ல முடியாத வேதனைகளில் இருந்தாலும் நான் உன் இதயத்தின் குரலை கேட்டேன். இன்று அந்த குரலுக்கு பதில் வெளிப்படுகிறது. அது ஆசீர்வாதத்தின் வடிவத்தில், அது நிம்மதியின் சத்தத்தில், அது கிருபையின் ஒளியில். நீ இனி பயப்பட வேண்டாம். அந்த தீமை உன் வாழ்க்கையில் தங்காது. அந்த இருள் உன் வீட்டில் நிலைத்திருக்காது. அந்த வஞ்சனை உன் சுற்றத்தில் திரும்பாது. ஏனெனில் நான் உன் மீது ஒளியை பொழிகிறேன். அந்த ஒளி இருளை முறியடிக்கும். அந்த ஒளி தீய வார்த்தைகளை ரத்து செய்யும். அந்த ஒளி உன் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கும். அந்த ஒளி உன் பாதையில் நம்பிக்கையை உருவாக்கும். நீ உன் இதயத்தில் சொல்லுவாய், இது நான் அல்ல, இது தேவ கிருபைதான். நீ பார்த்த தீமை இனி நினைவாக மாறும். அந்த நினைவு உன் சாட்சியின் விதையாக இருக்கும். நீ இனி துன்பத்தால் பேசப்பட மாட்டாய். நீ ஆசீர்வாதத்தால் அடையாளம் காணப்படுவாய். நீ இனி பயத்தால் அல்ல, நம்பிக்கையால் நிற்பாய். நீ இனி இருளால் அல்ல, வெளிச்சத்தால் வாழ்வாய். என் பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையில் புதிய பருவத்தைத் தொடங்குகிறேன். அது தீமை முடிந்து ஆசீர்வாதம் வெளிப்படும் பருவம். அந்த பருவத்தில் கண்ணீர் இல்லை, நன்றி மட்டுமே. அந்த பருவத்தில் வலி இல்லை, மகிழ்ச்சி மட்டுமே. நீ உன் வாழ்க்கையை பார்த்து சொல்லுவாய், இது வல்லமையான தேவனின் செயல். ஏனெனில் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பக்கத்திலும் கிருபை எழுதப்பட்டிருக்கிறது. அந்த கிருபை ஒருபோதும் மாறாது. நான் உன் கைகளில் ஆசீர்வாதத்தின் வல்லமையை வைக்கிறேன். நீ தொடும் காரியங்கள் ஆசீர்வதிக்கப்படும். நீ நடக்கும் வழிகள் நேராக்கப்படும். நீ பேசும் வார்த்தைகள் கிருபையால் நிரம்பும். நீ இனி பின்தங்கியவன் அல்ல. நீ முன்னேறும் மனிதன். நீ இனி தோல்வியால் அல்ல, வெற்றியால் வாழ்வாய். நீ இனி சாபத்தின் கீழ் அல்ல, ஆசீர்வாதத்தின் கீழ் இருக்கிறாய். என் பிள்ளையே, நான் உன்னை வலிமைப்படுத்துகிறேன். அந்த வலிமை தீமையை அழிக்கும் வல்லமையை கொடுக்கிறது. அந்த வலிமை உன் இதயத்தில் நிம்மதியை ஊற்றுகிறது. அந்த வலிமை உன் குடும்பத்தையும் காக்கிறது. இனி உன் வாழ்க்கையில் தீமைக்கான இடம் இல்லை. இனி உன் இல்லத்தில் அமைதியின் குரல் ஒலிக்கும். இனி உன் நாட்களில் ஆசீர்வாதத்தின் ஒளி பிரகாசிக்கும். இனி உன் எதிர்காலத்தில் கிருபை பெருகும். நான் பேசினேன், அது நிறைவேறும். தீமை முறியடித்து ஆசீர்வாதம் வெளிப்படும் கிருபை உன் வாழ்க்கையில் தங்கிவிட்டது.